வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Qatar மீதான தடைகளை நீக்க சவுதி அரேபியா நிபந்தனைகளை வெளியிட்டுள்ளது. அதை பற்றி பார்க்க முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீவிரவாத அமைப்புக்கு நிதி உதவி செய்வதை நிறுத்தி கொண்டால் Qatar நாட்டின் மீதான தடை நீக்கப்படும் என்று சவுதி அரேபியா உள்ளிட்ட 4 நாடுகள் 13 நிபந்தனைகளை வெளியிட்டுள்ளது. தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி செய்து நாட்டில் தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதாக சவுதி உள்ளிட்ட 4 அரபு நாடுகள் Qatar நாடுடனான அனைத்து உறவையும் துண்டித்து கொண்டன. இந்நிலையில் Qatar நாட்டுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்க வேண்டுமானால் தாங்கள் கூறும் நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டும் என்று 13 நிபந்தனைகளை வெளியிட்டுள்ளது. இந்த நிபந்தனைகளுக்கு 10 நாட்கள் கெடு விதித்துள்ளது. இதற்கிடையில் தடை நீங்கும் வரை எந்த நிபந்தனைகளையும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று Qatar அரசு தெரிவித்துள்ளது. இந்த மாதிரி பல வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.